ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாழ்க வளமுடன். Iniya mary Veedu சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு டீ டைம் ஸ்நாக்ஸ். ஸ்கூல் வேறு லீவ் விட்டாச்சு. பிள்ளைங்களுக்கு இந்த டீ டைம் ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க, உங்களுக்கே ரொம்ப பிடிக்கும். அதுக்கு ஒரு முக்கால் கப் அளவுக்கு பச்சரிசி மாவு. பச்சரிசி மாவு எந்த பச்சரிசி மாவுனாலும் சரி, நம்ம திரிச்சி வறுத்தது வறுக்காதது எதாக இருந்தாலும் சரி, எதுவுமே இல்லை அப்படின்னா கடையில் ரெடிமேடாக கிடைக்கும் பாருங்கள் நம்மளுக்கு பச்சரிசி இடியாப்ப மாவு. அந்த மாவு இருந்தால் கூட நமக்கு போதும். இப்போ நம்ம முக்கால் கப் மாவு எடுத்துருக்கிறதுனால ஒரு கப் அளவுக்கு தண்ணி, தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சோண்டு எண்ணெய். இந்த தண்ணி அளவு வந்து மாறுபடும். இப்போ சில பச்சரிசி வந்து மாவு பச்சரிசியாக இருந்துச்சுன்னா அதுக்கு நிறைய தண்ணி தேவைப்படும். சில நேரம் பச்சரிசி வந்து கொஞ்சம் தண்ணி குறைய குடிக்கிற பச்சரிசியாக இருக்கும். அதனால் அந்த தண்ணி அளவு மட்டும் நம்ம எடுக்கிற பச்சரிசி மாவுக்கு தகுந்து மாறுபடும். இப்போ நான் கடையில் வாங்கின பச்சரிசி தான். நான் முக்கால் கப் பச்சரிசி மாவுக்கு ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போது ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு தண்ணி சூடு பண்ணுங்க. தண்ணி சூடு பண்ணும்போது அதில் உப்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய். நம்ம எண்ணெய் என்ன யூஸ் பண்ணுறோமோ அதை யூஸ் பண்ணலாம். இல்லை எனக்கு எண்ணெய் வேண்டாம்னா பட்டர் யூஸ் பண்ணிக்கலாம். பட்டர் வேண்டாம்னாலும் நெய் யூஸ் பண்ணிக்கலாம். நான் இப்போது சாதாரணமாக பாம் ஆயில் தான் ஊற்றிக்கிறேன். நெய் ஊற்றினாலும் நல்லா மணமாக இருக்கும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் அதையும் ஊற்றி நல்லா தண்ணி வந்து கொதிக்கணும். நல்லா அந்த பபுள்ஸ் மாதிரி வரக்கூடாது, நல்லா கொதிக்கணும். பபு நம்ம உலக்கி வைப்போம்ல அந்த மாதிரி இல்லாமல் நல்லா கொதிக்கணும். கொதிக்கும் போது நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல பச்சரிசி மாவு, அதை இந்த தண்ணியில் கொட்டணும். இப்போ தான் நம்ம உப்பும் எண்ணெயும் போட்டிருக்கோமா, இனிமேல் தான் அது கொதிக்கும். கொதிக்குது பாருங்கள் நல்லா. இப்படி கொதிக்கும் போது அந்த எண்ணெயை நல்லா கிண்டி விட்டுட்டு பச்சரிசி மாவை போட வேண்டியதுதான். பச்சரிசி மாவு போடும்போது அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா ரொம்ப கட்டி கட்டி ஆயிரும், நம்மளால் இது பிசையவே முடியாது. அதனால் அரிசி மாவு போடும் போது தீயை குறைச்சி வச்சுட்டு அதுக்கப்புறம் பச்சரிசி மாவு போடுங்க. இப்போ நான் போட்ட மாவுக்கு அந்த க தண்ணி கரெக்டாக இருக்குது பார்த்தீங்களா. எல்லா தண்ணியும் ஒன்று போல் கலந்துருச்சா? இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் தான் இருக்கணும், ஹை ஃப்ளேமில் இருக்கக்கூடாது. முடிஞ்சால் லோ ஃப்ளேமில் வச்சா கூட பரவாயில்ல, மீடியம் விட லோ ஃப்ளேமில் வச்சாலும் ரொம்ப நல்லது தான். நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. எல்லாம் கலந்துட்டு அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. மாவு எல்லாமே தண்ணியில் கலந்துட்டு அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அதை மூடி வச்சு வெயிட் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம சூடோட நம்மளால் பிசைய முடியாதுல்ல, அதனால் நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. கிண்டி விட்டுட்டு அதை அப்படியே ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சுட்டு அதுக்கப்புறம், ஏன்னா கொஞ்சம் வேகாமல் இருந்தாலும் வெந்துடும், அதுக்காக தான். அப்படி வெந்து தான் வெந்தால் மட்டும்தான் நமக்கு நல்லா முறுமுறுன்னு கிடைக்கும் சிப்ஸு, இல்லைன்னா முறுமுறுன்னு இருக்காது. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தை வச்சு அதை மூடி கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க விடுங்க. நம்ம கையால் பிசைகிற அளவுக்கு, நம்ம கை சூடு தாங்குற அளவுக்கு ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம பிசையலாம். இப்போ நம்ம கை தொடுற அளவுக்கு, பொறுக்கிற அளவுக்கு சூடு வந்துட்டு இப்போ நம்ம சப்பாத்திக்கு மாவு எப்படி அழுத்தி பிசைவோம், அதே மாதிரி நல்லா அழுத்தி பிசைங்க, அழுத்தம் கொடுத்து பிசைங்க. அப்போ தான் இந்த சூடோட சில இது கட்டி கட்டியாக இருந்தாலும் நம்ம பிசைகிறதுலையே சரியாக போயிடும். அதனால் நல்லா அழுத்தி பிசைங்க. அழுத்தி பிசைஞ்சாதான் நமக்கு சிப்ஸு சூப்பராக வரும். இல்லை கையில் ஒட்டுது, நல்லா ரொம்ப கட்டியாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சோண்டு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டிங்கன்னா கையிலையும் ஒட்டாது, பாத்திரத்துலேயும் ஒட்டாது. எண்ணெயை சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சு வச்சுக்கோங்க. பிசைஞ்சு ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும். ரொம்ப நேரம் வச்சுருந்தீங்கன்னா காஞ்சிரும், அது நம்ம தேய்க்கவே முடியாது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா பிசைஞ்சிட்டு ரெண்டு நிமிஷம் ரைஸ் ரெஸ்ட் விட்டுட்டு அதுக்குள்ளே நம்ம தேய்க்கிறதுக்கு தேவையான எல்லாத்தையும் சரி பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா பிசைஞ்சிக்கோங்க. இப்போ வேறு எல்லாருக்கும் ஸ்கூல் லீவ் விட்டாச்சு, பிள்ளைங்களுக்கு ஸ்நாக்ஸ் செய்யணும், அவங்களுக்கு தேவைப்பட்டதை செஞ்சு கொடுக்கணும், அதுலேயே நமக்கு நேரம் சரியாக போயிடும். அதுவும் நம்ம கடையில் வாங்கி கொடுக்குறதோட இந்த மாதிரி நம்ம வீட்டில் செஞ்சு கொடுத்தா அது நமக்கு ஒரு சந்தோஷம் தானே. பிள்ளைங்க சாப்பிட்றத பார்த்து தானே நம்ம சந்தோஷப்படுவோம். அடுத்து நம்ம வந்து இன்னொரு லீவு டைம் ஸ்நாக்ஸாக சேமியா மிச்சர் எப்படி செய்யலாம்னு அடுத்த வீடியோ போடுறேன், சரியா? இப்போது நல்லா ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா பிசையணும், அதை தான் சொல்கிறேன். ஏன்னா நம்ம பிசைய பிசைய தான் மாவு சாஃப்டாகும். ஏன்னா இது நம்ம வெந்நி ஊற்றி பிசைஞ்சிட்ருக்கிறதுனால, பச்சரிசி மாவு வெறும் ரா பச்சரிசி மாவுங்கிறதுனால அது வந்து சீக்கிரம் டைட் ஆயிரும். நம்ம எவ்வளோ தூரம் அழுத்தம் கொடுத்து பிசைகிறோமோ அப்போ தான் அது நல்லா சாஃப்டாக வரும். இப்போது ஒரு நம்ம பூரி தேய்க்கிற கட்டை இருக்குது பாருங்கள், அதில் கொஞ்சம் எண்ணெய் தேய்ச்சிக்கோங்க. ஏன்னா அது பச்சரிசி மாவுங்கிறதுனால ஒட்டிக்கிடும். அதனால் நம்ம தேய்க்கிற அந்த இதில் எண்ணெய் தேய்ச்சிக்கோங்க. இப்போ நீங்கள் பூரி தேய்க்கிற கட்டையில் தேய்க்கிறனாலும் அதில் தேய்ச்சிக்கோங்க. நான் இப்போ கவுண்டர் டாப்லேயே தான் தேய்க்க போகிறேன். இப்போ அதை நல்லா இன்னொரு தடவை நல்லா அழுத்தி பிசைஞ்சிட்டு ஒரு உருண்டை எடுத்து நல்லா நம்ம சப்பாத்தி பூரிக்கெலாம் மாவு திரட்டுவோம் பாருங்கள், அதே மாதிரி திரட்டணும். ரொம்ப திக்காகவும் திரட்டக்கூடாது, ரொம்ப தின்னாகவும் திரட்டக்கூடாது. ரொம்ப தின்னாக திரட்டினீங்கன்னா நம்மளால் எடுத்து எண்ணெயில் போட முடியாது. ரொம்ப திக்காக போட்டிங்க அப்படின்னா நமக்கு எண்ணெயில் பொரியும் போது மொறுமொறுப்பு இருக்காது, ரொம்ப ரொம்ப சா ரொம்ப மொறுமொறுப்பு இருக்காது, சீக்கிரம் பதத்து போயிடும். அதனால் ஓரளவுக்கு மீடியம் சைஸாக நல்லா திரட்டிக்கோங்க.
இந்த மாதிரி முத வச்சுட்டு இதில் மாவுலாம் போட்டு தேய்க்கவே வேண்டாம். நம்ம எண்ணெயிலே தட்டினாலே போதும். நம்ம எண்ணெய் சேர்த்து, அதுவும் ரொம்ப எண்ணெய்லாம் தேவைப்படாது, ஓரளவுக்கு எண்ணெய் தான் தேவைப்படும். நம்ம போட்டு இப்படி தேய்ச்சிட்டோம்னா நம்மளோட சிப்ஸு ரெடியாக போகுது. ஒரே லெவலாக தேய்ச்சிக்கோங்க. மேடும் பள்ளமுமாக தேய்ச்சிங்கனாலும் நல்லா இருக்காது. ஒரே லெவலாக தேய்ச்சிட்டிங்கன்னா தான் நமக்கு நல்லாயிருக்கும். இல்லை எனக்கு இந்த இப்படி ப்ளைனாக சாப்பிட பிடிக்கல அப்படின்னா நீங்கள் மாவு பசையும் போதே அதில் கொஞ்சோண்டு வத்தப்பொடி, அப்படி இல்லைன்னா சாட் மசாலா, கரம் மசாலா எல்லாம் கலந்துக்கலாம். இது வந்து நான் கலந்து மாவு பிசைஞ்சிக்கலாம். நான் வந்து எல்லாம் பொரிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் அதெல்லாம் போட போகிறேன். இது எண்ணெயிலேருந்து வெடிக்காமல் இருக்கிறதுக்கு நம்ம அந்த கரண்டி வச்சு ஃபோர்க் இருக்கும் பாருங்கள், அதை வச்சு நாலு இப்படி க குத்தி விட்டி விட்டிங்கன்னா அது இந்த புஷ்னாகி வெடிக்காது. இந்த தட்டை சீடை இதெல்லாம் போடும்போது இப்படி தான் ஓட்டை போட்டு தான் போடுவாங்க. நம்மளும் இந்த மாதிரி போட்டோம்னா சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு கட்டர் வச்சு இல்லை ஒரு கத்தி வச்சு நம்ம கட் பண்ணிக்கலாம். ஷேப்பை நமக்கு என்ன ஷேப் தேவையோ அந்த ஷேப்புக்கு நம்ம கட் பண்ணிக்கிடலாம். நான் வந்து ஒரு கட்டர் வாங்கினேன். இந்த கட்டர் வெறும் பத்து ரூபா தான். நமக்கு இந்த திருவிழா கடையில் எந்த பொருள் எடுத்தாலும் பத்து ரூபா கடையில் வாங்கின கட்டர் தான் இது. நல்லா அழகாக ஷேப்பாக இருக்கும். அந்த டிசைன் டிசைனாக இருக்கும், ஓரத்தில் நல்லாயிருக்கும். எனக்கு இந்த மாதிரி இல்லைன்னா நீங்கள் சாதாரணமாக கத்தி இருக்குது பாருங்கள், கத்தி வச்சு கூட கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் கட் பண்ணிக்கோங்க. நமக்கு என்ன ஷேப் தேவையோ நம்ம போடுறது தான் ஷேப்பு. அப்படி இல்லை அப்படின்னா நம்மளோட குக்கி கட்டர் இருக்கும் பாருங்கள், இந்த மாதிரி தேய்ச்சிட்டு அந்த குக்கி கட்டரை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஹார்டின் ஷேப்பில், ஃப்ளவர் ஷேப்பில், டைமண்ட் ஷேப்பில், ரவுண்ட் ஷேப்பில், நம்ம என்னென்ன ஷேப்பில் இது பண்ணுறோமோ அந்த மாதிரி வரும். ஒன்றும் இல்லை, மூடி இருக்குது பாருங்கள், டிஃபன் பாக்ஸ் மூடி, அப்புறம் சின்ன பிள்ளைங்களோட விளையாட்டு சாமான்ல சின்ன சின்ன டிசைனாக இருக்கும் பாருங்கள், அதெல்லாம் கூட நம்ம வச்சோம்னா அது ஒரு டிசைனாக வரும், நல்லாயிருக்கும். இது பாருங்களேன், இந்த அளவுக்கு தின்னாக இருக்கணும், திக்காக, ரொம்ப தின்னாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி மீடியம் சைஸில் இருந்துச்சுன்னா உங்களுக்கு நல்லா மொறு மொறுன்னு இருக்கும் சிப்ஸு சாப்பிட. இதை ஒன்று ஒன்றா, இது வந்து ஒட்டவே ஒட்டாது. நீங்கள் செஞ்சு வச்சுட்டு ஐயோ ஒன்று மேலே ஒன்று வச்சுட்டோமே ஒட்டிரும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணவே தேவையில்லை. இது ஒட்டவே ஒட்டாது. இதெல்லாம் நம்ம ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கிடுவோம், தட்டில். இதே போல் மிச்சம் இருக்கிற எல்லா மாவையும் நம்ம கட் பண்ணி ரெடி பண்ணி எடுத்துக்கணும். இன்னொரு பாத்திரத்தில் இந்த எண்ணெயை சூடு பண்ணிக்கோங்க.
எண்ணெய் எண்ணெய் வந்து ரொம்ப ஹை ஃப்ளேமில் வேண்டாம், மீடியம் ஃப்ளேமில் வச்சாலே போதும். லோ ஃப்ளேமில் வச்சிங்கன்னா வேகாது. அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சு எண்ணெய் காஞ்சதும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள், உருட்டி தேய்ச்சி வச்சுருக்கோமா, அது ஒன்று ஒன்றா போட்டு பொரித்து எடுத்துட வேண்டியதான். இது ஒன்று போட்டு மேலே வந்ததுக்கப்புறம் அடுத்த ஒன்று போடுங்க. அப்போ தான் உங்களுக்கு ஒட்டாது, ஒன்றோட ஒன்று ஒட்டாது. இப்போ நம்ம எண்ணெயில் ஒன்று போடுறோன்னா அது போட்டு பொங்கி மேலே வந்துடும். அதுக்கப்புறம் அடுத்தது போடுங்க. இந்த மாதிரி ஒன்று ஒன்றா போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் அது வந்து கலரும் மாற, இதோட இதே என்னென்னா கலர் மாறாது. அந்த மொறுமொறுப்பு தன்மையும் வெள்ளை கலராகவே இருக்கும். நம்ம லைட்டாக ஓரளவுக்கு ஷேடு மாறினோடனே நம்ம எடுத்துடலாம். சூப்பராக இருக்கும். கலர் மாறுச்சுன்னா கருகி தான் போகும் இந்த பச்சரிசி மாவில் செய்கிற சிப்ஸு. ஒரே ஒரு பச்சரிசி மாவை வச்சு மட்டும் சூப்பராக நம்ம சிப்ஸ் செஞ்சு சாப்பிட்றலாம். பத்து நிமிஷம்தான் ஆகும் நமக்கு, ஈஸியாக இருக்கும். இல்லை நான் உடனே செஞ்சு போட கஷ்டமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி தேய்ச்சி நம்ம கட் பண்ணி வச்சோம் பாருங்க, அதை ஒரு ஃப்ரிட்ஜு பாக்ஸில் போட்டு ஃப்ரோசன் பண்ணி வச்சுருங்க. ஃப்ரிட்ஜில் அந்த சில்லர் இருக்குது பாருங்கள், சில்லரில் போட்டு வச்சிட்டிங்கன்னா நீங்கள் தேவைப்படும் போது அதை எடுத்து நீங்கள் பொரிச்சிக்கலாம். சூப்பராக இருக்கும். அதுவும் நமக்கு ஈஸியாக தான் இருக்கும். நம்ம ஒரு நாள் டைம் கிடைக்கும் போது செஞ்சு வச்சிட்டோம், ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம் அப்படின்னா டீ போடுற நேரத்தில் இதை எடுத்து நம்ம பொரித்து ரெடி பண்ணிடலாம். இப்போ இதை நாலா பக்கமும் திருப்பி விட்டு எடுத்துட வேண்டியதுதான். ரெண்டு பக்கமும் நல்லா வேகும். நல்லா வெந்துட்டு நம்ம கரண்டி அதில் படும்போதே அது வெந்தது நமக்கு தெரியும். அந்த கிறிஸ்பினஸ் தெரியும். சூப்பராக இருக்கும். அதில் நல்லா பக்கம் திருப்பி விட்டு எடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளோட சிப்ஸு தயாராகிட்டுன்னு அர்த்தம். அது வந்து இது வெந்துட்டுன்னு எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா நம்ம இந்த போடும் போதே சலசலப்பாக நுர நிறைய பபுள்ஸ் பபுள்ஸாக வருதா, வெந்துட்டுன்னா இந்த பபுள்ஸ் எதுவுமே இருக்காது, நுரையெல்லாம் அடங்கிரும். அடங்கிட்டுனாலே நமக்கு ரெடி ஆகிட்டுன்னு அர்த்தம். நம்ம சிப்ஸ் ரெடி ஆகிட்டுன்னு அர்த்தம். நம்ம எடுத்துடலாம். எடுத்து ஒரு ஸ்ட்ரெயினரில் வடிகட்டிக்கோங்க. இது நிறைய எண்ணெயும் குடிக்காது. இப்போ சில பண்டங்கள்லாம் எண்ணெயாக குடிக்கும். இந்த வடைலாம் நம்ம போட்டோம்னா அந்த வடையில் மெஷர்மெண்ட் மாறிட்டு அப்படின்னா நிறைய எண்ணெயை குடிக்கும். அது இந்த மாதிரி எண்ணெயெல்லாம் குடிக்காது. சூப்பராக இருக்கும் இது. நம்ம அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சாலுமே எண்ணெய் அதிகமாக குடிக்கவே குடிக்காது. நல்லா கிறிஸ்பியாக ஒரு வாரம் வரைக்கும் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இது எல்லாத்தையும் போட்டு கிண்டி எடுத்துட்டோம். இப்போ பாருங்கள், கொஞ்சம் சலசலப்பு கொஞ்சம் குறையுதா? அது வேக வேக அந்த பபுள்ஸ் வந்து நமக்கு குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். அப்படி குறைஞ்சிட்டு அப்படின்னா நம்மளோட சிப்ஸ் ரெடி ஆகிட்டுன்னு அர்த்தம். நம்ம எடுத்துடலாம். இந்த பாருங்க, அப்படி உடைச்சாலே அப்படி முருன்னு அப்படி நல்ல சூப்பராக வரும். சவுண்டே நல்லா கிறிஸ்பியாக இருக்கும்.
அது மாதிரி எடுத்து வச்ச உடனேயும் சாப்பிடாதீங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் சூடு கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும். சூடோடு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட்டு தெரியவே தெரியாது. இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் ஒரு சில இது சூடாக சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். ஒரு சில இது கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் சாப்பிட்டா தான் டேஸ்ட்டு நமக்கு தெரியும். அதே மாதிரி இது ஓரளவுக்கு சூடு கொஞ்சம் கம்மியானதுக்கப்புறம் சாப்பிடுங்க. அதுமாதிரி நம்ம எல்லாத்தையும் பொரித்து வச்சுட்டு இதில் சும்மா மேலாக ஒரு கோட்டிங் மாதிரி கொடுத்தோன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். அதுக்கு தான் நம்ம பொரித்து மொத்தமாக பொரித்து வச்சுட்டு அந்த லைட்டு சூடோடு நம்ம அந்த பொடியை போட்டு குலுக்கி விட்டோம்னா எல்லா இடத்துலையும் பரவிடும் அந்த பொடி. அதனால தான் இப்போ எல்லாத்தையும் நல்லா பொரித்து இந்த பார்த்திங்களா, நான் வந்து அந்த குக்கி கட்டரை வச்சு தான் இந்த ரவுண்டு ஷேப்பு ஹார்ட்டின் ஷேப்லாம் கட் பண்ணேன். நம்ம இதை எடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளோட சிப்ஸ் தயார். நல்லா வெந்துருச்சு. எடுப்போமா? பார்க்குறதுக்கே அழகாக இருக்குல்ல வெள்ளை கலரில். இது வந்து இதோட டேஸ்ட்டே இந்த பார்வையே அந்த வெள்ளையில் நம்ம சாட் மசாலாலாம் தூவோமா, அதனால் அது சூப்பராக இருக்கும். அப்புறம் பொரிச்சதெல்லாம் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம கட் பண்ணி வச்சது எல்லாத்தையும் இந்த மாதிரி பொரித்து எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நம்ம இதுக்கு மேலே போடுற மசாலா ரெடி பண்ணுவோமா? அதுக்கு என்ன பண்ணணும்னா ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சோண்டு அளவுக்கு உப்பு, ஏன்னா நம்ம வத்தப்பொடி சேர்க்குறதுனால சும்மா ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வத்தப்பொடி. வத்தப்பொடி வேண்டாம்னு நினைக்கிறவங்க வே போடாமல் விட்டுறலாம். அப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சாட் மசாலா. இல்லை எனக்கு சாட் மசாலா மட்டும் போதும்னா வத்தலும் உப்பு பொடியும் போட வேண்டாம். இல்லை எனக்கு சாட் மசாலா வேண்டாம்னா வத்தல் உப்பு பொடி மட்டும் போட்டு நம்ம போடலாம். இது அப்படியே நம்ம அதில் போடலாம். போட்டால் ஒரு பக்கம் கூட குறைய வரும். இது எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணி போட்டோம்னா நல்லாயிருக்கும். அதனால் ஒரு கிண்ணத்தில் தனியாக மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதை நம்ம பொரிச்சு வச்சுருக்கிறதுல போட்டு மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். இல்லை எனக்கு இப்படி மிக்ஸ் பண்ண வேண்டாம் அப்படின்னா நீங்கள் வெந்நி கொதிக்க வைக்க வைக்கிங்கல்ல, அதுலேயே நீங்கள் கொஞ்சோண்டு வத்தப்பொடி போட்டுட்டீங்க அப்படின்னா நம்ம எதுவுமே போட வேணாம், பொரிச்சு எடுத்தால் அதுவே காரமாக இருக்கும். இப்போ இந்த நம்ம கலந்து வச்சுருக்க சாட் மசாலா இதை இப்போ நம்ம பொரிச்சு வச்சுருக்கோம்ல, அதில் போட்டு குலுக்கி விட்டாலே போதும், நம்மளோட பச்சரிசி சிப்ஸ் ரெடி ஆயிட்டு. இந்த பச்சரிசி சிப்ஸ் உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த பச்சரிசி சிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா iniyamaryveedu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உடனேக்கு உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்கள் ஒவ்வொரு வீடியோவும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இந்த சம்மருக்கு தேவையான ட்ரிங்க்ஸ் ஐட்டங்கள் எல்லாம் நான் அந்த ஐ பட்டனில் கொடுக்குறேன், அதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இன்னொரு புதுமையான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.